கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாஜக அரசாங்கம் ஆட்சி பொறுப்பிலே ஏற்றதிலிருந்து குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு சட்டத்தை நாளொரு மேனிக்கு ஏற்றுக்கொண்டே இருப்பார்கள் என்பதற்கு உதாரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு அன்றாடம் செய்திகளிலும் செய்தித்தாள்களிலும் வருகிற செய்தியை பார்த்து நாம் எல்லோரும் உணர முடியும். அப்படிப்பட்ட நிலையில அவர்கள் நேரடியாக பல்வேறு நேரங்களில் சிறுபான்மையர்களையும் முஸ்லிம்களையும் தாக்குகிற இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் வாழாமல் இருப்பதற்கு என்னவெல்லாம் வழி இருக்கிறதோ அத்தனையும் சட்டங்களாக ஏற்ற வேண்டும் என்பதை ஒரு பெரிய தீர்க்க முடிவாகவே அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில வக்பு வாரிய சட்டத்தை திருத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சமீபத்திலே அவர்கள் கொண்டு வந்த சட்டம் நாடு முழுக்க பெரும் பிரளயமாக பிரச்சனையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்துல சத்தீஸ்கர் மாநிலத்துல வக்பு வாரிய தலைவராக இருக்கிற சலீம்ராஜ் என்பவர் இப்ப புதுசாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ரெண்டு மூணு நாளைக்கு முன் நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன அறிக்கை? பள்ளிவாச சத்தீஸ்கர் மாநிலம் முழுக்க பள்ளிவாசல்ல உரை நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எதை பேச போகிறீங்களோ அதை முன்கூட்டியே ரிட்டர்ன்ல வாரியத்துக்கு அனுப்பணும். அவர்கள் சரிபார்த்து சொன்ன பிறகுதான் நீங்க பேசணும். பாஜகவே இவர் மாறிட்டார். பாஜக தான் இந்த மாதிரி சட்டத்தான் சொல்லுவாங்கன்னு பார்த்தா பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக ஒரு ஒரு வக்பு வாரியத்திற்குள்ளே உள்ளே உட்கார்ந்திருக்க ஒரு முஸ்லிம் தலைவர் பேசுகிற பேச்சா இது? இது சட்டத்திலே உள்ளதா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் இதை அனுமதிக்கிறதா? வக்பு வாரியத்துடைய வேலை இதுதானா? சொத்துக்களை பராமரிக்கணும், அது கொல்ல போகக்கூடாது, விலை போகக்கூடாது, ஏமாத்தப்படக்கூடாது, அநியாயமான முறையில வாடகை தராம சுருட்டக்கூடாது, அதை கள்ளத்தனமாக விற்கக்கூடாது, அதை பராமரிக்கணும். அதிலே நிறைய சட்டங்களையும் திட்டங்களையும் தீட்டி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சட்டங்களை எல்லாம் போட்டு வச்சிருந்தா இவரு சொல்றாரு, நீங்கள் உரையில பேசுறதா இருந்தா இதைத்தான் பேசணும் என்று சொல்லி பிஜேபி எதை எழுதி கொடுத்தார்களோ அதை இவர் வாசிச்சு கொண்டிருக்கிறார். ஏன்னா அங்க பிஜேபி அரசாங்கம் நடக்குது. விஷ்ணு சாய் என்று சொல்லுகிற முதலமைச்சருடைய தலைமையில தான் அங்கே பிஜேபி அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்குது. இவர் பிஜேபியினுடைய ஏஜென்டா இதை சொல்லுகிறாரு. இது முழுக்க முழுக்க கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. இதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த பள்ளிவாசல் இமாம்களோ எந்த ஜமாத்து தலைவர்களோ இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள கூடாது. என்ன பேசணும், எதை பேச வேண்டும் என்று அவரவர்களுக்கு மார்க்கத்தின் அடிப்படையில, இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படையில சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது, அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பேசுவார்கள். நாங்கள் எதை பேச வேண்டும் என்று பிஜேபி அரசாங்கம் முடிவு செய்யக்கூடாது. நாளைக்கு இதுதான் பேச, குரானே பேசாத, பகவத்கீதையை பேசு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை கொண்டு வந்து கொடுப்பீங்களா எங்கள்கிட்ட?
அவன் எதை கொண்டு வந்து கொடுக்குறானோ அதை கொண்டு வந்து கொடுத்து பேச சொல்லுவீங்களா? இதையெல்லாம் முழுக்க முழுக்க கண்டிக்கப்பட வேண்டிய, தடை செய்ய வேண்டிய விஷயம் என்பதை அவரையும் புரிந்து கொள்ள வேண்டும், அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து செயல்படுகிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானாக.